நிறைய தண்ணி ஊற்றிக்குங்க. அதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் டீ தூள். பால் கலந்த டீக்கு போடுற மாதிரி போடக்கூடாது. அரை ஸ்பூன் டீ தூள் போட்டுட்டு அது கொதி வரங்காட்டியும் இந்த லெமனும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, ஜீனி போட வேணாம், அந்த சுகரை ஏற்றிடும். அதனால் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. போட்டுட்டு
இல்லை, நாட்டு சக்கரையில் ஏதோ போட்டிருக்கீங்களா மேடம், அது என்னது?
இந்த நாட்டு சர்க்கரை தான் போடுறேன்.
இல்லை, அதெல்லாம் லெமன் அது?
ஆமாம், லெமன் லெமன் வித்து நாட்டு.
ஓ, லெமனை பிழிஞ்சு ஊற்றி நீங்கள் நாட்டு சக்கரை அதில் போட்டிருக்கீங்க.
ஆமாம், போட்டுட்டு
சூப்பர், குட். இப்போ வந்து அந்த கொதிச்சுக்கிட்டு இருக்க இந்த டீ தூளை போட்டிருக்கீங்க இல்லையா, அந்த இதில், இந்த தண்ணியில், இது கொதிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணும்?
ஆமாம் ஆமாம், கொதிச்சதுக்கப்புறம் சொல்லித்தரேன். அதுக்குள்ளே புதினாவை கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
ஓ, புதினாவும் இதை போடணுமா?
ஆமாம்,
ஓ, ஓகே ஓகே ஓகே.
புதினாவை கட் பண்ணி கழுவி.
இப்போ புதினா வந்து இப்போ நீங்கள் இந்த லெமனுடைய இதுலேயும் சார்லையும் நாட்டு சக்கரை போட்டு ஆல்ரெடி நீங்கள் கலக்கி வச்சுருக்கீங்க இல்லையா, அதில் வந்து இந்த புதினா போடணும்.
ம் ஆமாம்,
சரிங்க
எந்த பொருளை எடுத்தாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு கழுவிட்டு யூஸ் பண்ணணும் அதை.
சரிங்க,
அப்போ தான் வந்து நம்ம கடையில் உள்ள அந்த இதெல்லாம் போகும்.
சரி சரி.
கடையில் அது எங்கே வேணாலும் போட்டு வச்சுருப்பாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால நல்லா புதினாவை கழுவிக்கிங்க.
சரிங்க. இப்போ அது ரொம்ப முக்கியம் இல்லையா? சுத்தமாக வந்து நம்ம வந்து பயன்படுத்த பொருட்களை வந்து சுத்தமாக யூஸ் பண்ணணும், கழுவிட்டுல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ வந்து நீங்கள் புதினாவை கட் பண்ணி நல்லா அழகாக நறுக்கிக்குங்க.
ஸோ வந்து இப்போ நீங்கள் புதினா அதில் போட்டுட்டீங்க. சரிங்க. ஆ, சரி.
நறுக்கிக்கிட்டு
புதினா பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கணும் இல்லையா? கட் பண்ணி அதை போட்டுக்கணும்.
ஆமாம், நல்லா நறுக்கிக்கிட்டு போட்டுருங்க.
சரிங்க.
போட்டுட்டு இப்போ டீ வடிகட்டியை பத்திரம் கழுவிடுங்க.
சரி.
ஏன்னா இது லெமன் புழிஞ்சது, அதனால் அந்த வாசனையோடு தான் நல்லா இருக்காது.
சரிங்க. சரி
கழுவிட்டு பாத்திரத்தை பெருசாக்கிக்கிங்க, பெரிய பாத்திரம் வச்சுக்கோங்க.
சரி சரிங்க. ஆ, இப்போ வந்து கொதிச்சிட்ருக்கு. அதாவது இந்த தண்ணி வந்து கொதிக்குது, டீ தூள் தண்ணி வந்து கொதிக்குது நல்லா.
ஆமாம், கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சாதான் அந்த டீயோட இது இறங்கும். ஆமாம், அப்போ இல்லை ஒரு அரை டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும்.
அதில் அளவு இருக்கா? எவ்வளோ டீ தூள் போடணும் அதில்? ஓ ஓ, ஓகே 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 ஓகே.
இப்போ இதை ஃபுல்லாகவே ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிடுங்க.
சரிங்க, சரி. இப்போ வடிகட்டணும் இல்லையா?
வடிகட்டிடுங்க. இப்போ நம்ம வெறும் டைல்யூட் தான் வச்சுருக்குறோம்.
ஆ, சரி.
அதில் பாதி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், ஃபுல்லாக எடுத்துக்க வேணாம்.
ஆ ஆ ஆ,
இதை அப்புறம் வேணால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
சரி. இதில் தண்ணி கலந்துக்கலாம் இல்லையா?
இதில் கொஞ்சம் நிறைய நிறைய கலந்துங்க தண்ணி, அப்போ தான் குடிக்க நல்லாயிருக்கும்.
ஓ ஓ, தண்ணி கலந்துக்கலாம் அதில்.
இல்லைன்னா கேரளாவில் குடிக்கிற கட்டா சாயா மாதிரி ஆகிடும். இது கட்டா சாயா கிடையாது, லெமன் டீ.
ஓ, லெமன் டீ இது இல்லையா?
எஸ். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் வந்து லெமனு நாட்டு சர்க்கரை எல்லாம் கலந்து வச்சுருக்கீங்க இல்லையா,
ஓகே ஓகே. ஆ, ம். ஏற்கனவே கலந்து வச்சுருக்கிறத வந்து இதில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும், கலக்கணும் இல்லையா?
மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
இப்போ கலந்துட்டு இதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
புதினாவை தூவிடுங்க.
ஓ, புதினாவை தூவிடணும் அதில்.
எஸ், ஆமாம்.
லாஸ்ட்டாக தான் புதினா போடணும்ல. இப்போ வந்து இப்போ உங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஒரு லெமன் டீ வந்து ரெடி ஆகிருக்கு இல்லையா?
ஒரு லெமன் டீ சம்மருக்கு தகுந்தது.
சம்மருக்கு இது கடையில் கூட ஒரு 15 ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க இது.
ஆமாம், 20 ரூபா 25 ரூபா ஆயிடுச்சு இப்போ கடையில்.
ஓ ஓ, இப்போ ஏறிடுச்சு இல்லையா?
ஆமாம், கடையில் போய் நீங்கள் குடிக்கிறத விட மேக்ஸிமம் பேச்சுலர்ஸ்லாம் அதை ரெடி பண்ணி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஐடியில் வேலை பார்க்குற எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ ஆ ஆ. ஓ ஓ ஓ
ஏன்னா அவங்களுக்கு தான் கண்ணு பிரச்சனை இப்போ நிறைய வந்துட்டு இருக்குது.
சரி.
சூடு சம்மந்தமான பிரச்சனைகள் நிறைய வந்துட்டு இருக்கு.
ஓ ஓ.
இப்போ நீங்கள் குடிக்கும் போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
ம் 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 ம்.
கடையில் போய் டீ குடிக்கிறதுனால எந்த யூஸும் கிடையாது.
கிடையாது.
இந்த லெமன் தோலை கூட வேஸ்ட் பண்ணாதீங்க.
சரி.
அப்படியே தண்ணியில் போட்டு குளிங்க.
ஓ, அதுவும் பண்ணலாம்.
உங்கள் சரும பிரச்சனைகள்.